தருமபுரி ஆதீனம் தவ திரு தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் அவர்களே மயிலம் பொம்மபுர ஆதீனம் தவத்திரு சிவஞான பாலய சுவாமிகள் அவர்களே மதுரை ஆதீனம் தவத்திரு ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்களே முதன்மைச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே அரசு உயர் அலுவலர்களே மாநாட்டில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ள சான்றோர் பெருமைக்கிட பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்து சமய அறநிலத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் செயல்பாபுன்னு என்னால் அழைக்கப்படும் சேகர்பாபு அவர்கள் அறநிலத்துறைய அமைச்சராக வந்த பிறகு இந்த துறை மிக சிறப்பாக செயல்பட்டு வருதுன்னு எல்லோரோட பாராட்டுக்களையும் பெற்றிருக்கு கோயிலை கவனிச்சுக்குங்கன்னு நான் அறநிலத்துறையை அவர்கிட்ட கொடுத்தேன் ஆனால் கோயிலே குடியிருக்கிற ஒருத்தர் உங்களுக்கு அமைச்சராக கிடைச்சிருக்கிறார் நாள்தோறும் ஆன்மீக பெரியவர்கள் அறநிலையத்துறையையும் அமைச்சர் சேகபாபு அவர்களையும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏராளமான நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது திட்டங்கள் செயல்படுத்தப்படுது நானும் பல நிகழ்ச்சிகள்ல பங்கெடுத்திருக்கேன் அந்த வரிசையில் பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு கலைஞர் ஆட்சி காலத்தில் நடந்த மக்கள் பணிகளை பார்த்து தவறு திரு குன்றக்குடிகளாரும் திருமுருக கிருவானந்த வாரியாரும் பாராட்டினாங்க இன்றைய ஆட்சியை நீங்க எல்லோரும் பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க அதோட அடையாளம்தான் பழனியில நீங்க எல்லோரும் கூடியிருக்கிறது அந்த வகையில பக்தர்கள் உட்பட அனைவரும் விரும்பும் ஆட்சியா கழக ஆட்சி நடைபெற்று வருது இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்ட உடனே அறநலத்துறை சார்பாக செய்யப்பட்டு வர பணிகளோட பட்டியலை தர சொல்லி அமைச்சர் சேர்வா கிட்ட கேட்டேன் அதில் அவர் குறிப்பிட்டிருந்த பணிகளை சிலவற்ற இங்கே குறிப்பிட்டா பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன் பழனி திருத்தணி திருச்செந்தூர் மருதமலை குமாரவயலூர் சிறுவாபுரி காந்தல் ஆகிய ஏழு முருகன் திருக்கோயில்களில் பெருந்திட்ட பணிகள் நடைபெற்று வருது பழனி அருள்மிகு திண்டாயுவான சுவாமி திருக்கோயிலுக்கு வர பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கிறதுனால பக்தர்கள் நலனை மனசில் வச்சு கோயில் வளர்ச்சி பணிகளை தொடங்கியிருக்கோம் வளர்ச்சி திட்டப் பணிகளுக்காக ஐம்பத்தெட்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நலங்களை ஐம்பத்தெட்டு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் இழப்பீட்டு தொகை வழங்கி கையகப்படுத்துகிற பணிகள் நடைபெற்று வருது அறுவடை வீடு முருகன் திருக்கோயில்களில் எழுநூற்றி எண்பத்தொம்போது கோடிய எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்றி ஐம்பத்தோரு பணிகள் நடைபெற்று வருது அறுவடை வீடு அல்லாத முருகன் திருக்கோயில்களில் இருநூற்றி எழுபத்தேழு கோடியே இருபத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூத்தி எண்பத்தி எட்டு பணிகள் நடைபெற்று வருது அறுபத்தி முருகன் திருக்கோயில்களோட திருப்பணிகளை முடிச்சு குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டிருக்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சார்பில் நடத்துகிற கல்வி நிறுவனங்களை படிக்கிற நாலாயிரம் மாணவி மாணவிகளுக்கு கட்டணமில்லா காலை சிற்றுண்டி வழங்கப்படுது இந்த ஆண்டு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு மதிய உணவும் வழங்கப்பட இருக்கு பழனி திருக்கோயிலுக்கு தைப்பூசம் மற்றும் பங்குனி ஊத்திரம் திருவிழாக்களுக்கு பாத யாத்திரை வர பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருது பழனி அருள்மிகு தண்டாயமான சுவாமி திருக்கோயிலில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று துறை நிலையிலான ஓய்வூதியம் வாங்குகிற இரநூத்தி ஐம்பத்தெட்டு ஓய்வூதியாரர்களுக்கு நபர் ஒருவருக்கு ஓய்வூதியம் மூவாயிரம் ரூபாய்னு வழங்கப்பட்டு வந்ததை நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தியும் ஐம்பத்தி நாலு குடும்ப ஓய்வூதியாரர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய உயர்த்தியும் இருக்கோம் ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறுவடை வீடு ஆன்மீக சுற்றுப்பயணத்துக்கு ஆயிரம் பக்தர்கள் அழுது அழைத்து செல்லப்படுவாங்க அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இதனால் வர எண்ணூற்றி பதிமூணு நபர்கள் பயனடைந்திருக்காங்க எல்லா திருக்கோயில்களையும் பக்தர்களுக்கு கட்டணமில்லா முடிக்காணிக்க செலுத்தும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது மேலும் முடிக்காணிக்க பணியாளர்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுது தவில் நாதஸ்வரா கல்லூரி அர்ச்சகர் மற்றும் வேத ஆகம பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகையாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்ததை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருது பழனி அருள்மிகு தண்டாயுதமான சுவாமி திருக்கோயிலில் தினக்கூலி மற்றும் தொகுப்பூதி அடிப்படையில் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்த பதிமூணு பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்காங்க இந்த திருக்கோயிலில் பணிபுரிந்து பணிகாலத்தில் மறைவெய்திய பணியாளர்களோட வாரிசுதாரர்கள் எட்டு நபர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனான வழங்கப்பட்டிருக்கு இதுவரை திருக்கோயிலில் தினக்கூலி மற்றும் தூக்குபூதியத்தில் பணிபுரிந்து வந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்காங்க நூற்றி பதினோரு பணியாளர்கள் கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க திருக்கோயில் பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் ஊக்கத்தொகை உயர்வு செய்தல் தினக்கூலி மற்றும் தொகுப்பு ஊதியத்தில் பணிபுரிந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட்டுச்சு ஓய்வூதியர்களுக்கு தொகை உயர்வும் வழங்கப்பட்டிருக்கு இப்படி வரிசைப்படுத்திக்கிட்டே போகலாம் ஏதோ திடீர்னு பழனியில மாநாடு நடத்தலை இப்படிப்பட்ட பணிகள்லாம் செஞ்சுட்டு தான் பழனியில் இந்த மாநாட்டை இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும் அதில் உயர்வு தாழ்வு இல்லை அந்த நம்பிக்கைகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்பவும் தடையா இருந்தது இல்லை அது மட்டுமல்ல அனைவரது நம்பிக்கைக்கும் நன்மை செய்து தரக்கூடிய அரசாகவும் செயல்பட்டு வருது திராவிட மாடல் என்பது எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தியில அடிப்படையாக கொண்டது அனைத்து துறை வளர்ச்சி அனைத்து சமூக வளர்ச்சி அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்று விளக்கிட்டு வரும் அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறையையும் மிக சிறப்பாக நடத்திட்டு வரோம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் அமைப்பான நீதி கட்சி ஆட்சி காலத்தில் தான் பழுத்த ஆத்திகரான அன்றைய முதலமைச்சர் படகு அரசரால் இந்து சமய அறநிலைய பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு பண்பாட்டு சின்னங்களான கோயில்கள் முறையாக பாதுகாக்கப்படுகிறோம் முறையாக செயல்படும் என்ற நோக்கத்தோட அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு இன்று சீரோடும் சிறப்போடும் கோயில்கள் இயங்க அடித்தளம் அமைச்சது அந்த சட்டம்தான் கடந்த மூன்றாண்டு காலத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தஞ்சு திருக்கோயில்களில் குடமுழுக்கு விழாக்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாயில் எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு திருக்கோயில்களில் திருப்பணிகள் ஐம்பது கோடி ரூபாயில கிராமப்புற ஆதித்ராவிடர் கோயில்களில் திருப்பணிகள் நடத்தியிருக்கோம் அறுபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தாறு லட்சம் ரூபாயில இருபத்தேழு திருக்கோயில்களில் ராஜகோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு எண்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில பழனி இடும்பன்மலை திருநீர்மலை திருக்கழகுன்றம் கோயில்களில் கம்பி வட ஊர்திகள் அமைக்கப்பட்டிருக்கு ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய ஆறாயிரத்தி நூத்தி நாற்பது ஏக்கர் கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்கப்பட்டிருக்கு எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் செயல்பாட்டில் இருக்கு தினந்தோறும் எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் உணவு உண்டு வராங்க கோயில் சொத்துக்கள் அந்த சொத்துக்கள் அளவிடும் பணி நடைபெற்று வருது கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி ஏழு ஏக்கர் நிலங்கள் நவீன ரோவர் கருவிகள் மூலம் அளவீடு செய்யப்பட்டு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கற்கள் நடப்பட்டுள்ளன நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏக்கர் நிலம் மீண்டும் கோயில் பேரில் பட்டா செய்யப்பட்டிருக்கு இப்போ நான் சொன்னதெல்லாம் மிகவும் குறைவு நம்ம திராவிட மாடல் அரசோட சாதனைகளை இந்து சமய அறநிலையத்துறை மூலமா ஒரு புத்தகமாகவே போடப்பட்டிருக்கு அதில் இருக்க சில சிலவற்றை தான் நான் இப்ப சொல்லியிருக்கேன் அந்த புத்தகத்தை நீங்க எல்லோரும் வாங்கி படிக்கணும் நீங்க மட்டும் இல்லை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களும் இந்த சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன் அந்த சாதனைகளுக்கு மகுடம் வச்ச மாதிரி பழனியில் நடக்கிற இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அலத்துறை வரலாற்றில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டு ஆன்மீக வரலாற்றிலேயே மிக சிறப்பான இடத்தை பெறும் நீதியரசர்கள் மகா சன்னிதானங்கள் ஆன்மீக பெரியவர்கள் சமய சொற்பொழிவாளர்கள் தமிழ் இலக்கிய அறிஞர்கள் புலவர்கள் பேராசிரியர்கள் பேச்சாளர்கள் இசைக்கலைஞர்கள் நாட்டிய கலைஞர்கள் பாடகர்கள்னு பல்துறை அறிஞர்கள் பழனியில் சங்கமிக்கிற இந்த மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஆலய வழிபாடுகளில் தமிழ்மொழி முதன்மை பெறணும் திருக்குற திருக்கோயில் கருவறைக்குள் மனிதருக்கிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவ நிலவணம் அன்பால் உயிர்கள் ஒன்றாகும் அறத்தால் உலகம் நன்றாகும் நன்றி வணக்கம் அனைத்துலக முனைத்துலக முத்தமிழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பிலும் மாநாட்டின் சார்பிலும் உலகெங்கும் இம்மாநாட்டினை கண்டு கொண்டிருக்கும் அனைவரின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்